வணக்கம் மக்களே, இவரை அணியில எடுக்காதது தப்பே கிடையாது அப்படின்னு ரசிகர்களே நினைக்கிற அளவுக்கு சிவம் துபேயோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட முக்கிய வீரரா இருக்காரு சிவம் துபே. இப்போ இங்கிலாந்து அணிக்கு எதிரான இந்திய T20 அணியில இருந்து இவர் நீக்கப்பட்டு இருந்தாரு. அவரை நீக்குனது தப்பு அப்படின்னு இந்திய cricket ரசிகர்கள் பல பேரும் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. சிவம் துபே 2024 T20 உலகக்கோப்பை ஸ்குவாட்ல இடம் பிடிச்சிருந்தாரு, சிறப்பாகவும் ஆடி இருந்தாரு. அதுக்கப்புறமா இந்திய T20 அணியில வாய்ப்பு பெற்றிருந்தாரு. இடையில பாத்தீங்கன்னா அவருக்கு காயம் ஏற்பட்டு இருந்துச்சு. அதுல இருந்து அவரு திரும்பி இருந்தாலுமே அவருக்கு இந்திய அணியில வாய்ப்பு வழங்கப்படல. அது ஒரு புறம் இருக்க, அவர் இப்போ ரஞ்சி டிராபி தொடர்ல மும்பை அணியில இடம்பெற்று ஆடி வராரு. உள்ளூர் டெஸ்ட் தொடரான ரஞ்சி டிராபில அவரு சிறப்பா விளையாடி இந்திய அணியில தன்னை தேர்வு செய்யாததுக்கு பதிலடி கொடுப்பாரு அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க எல்லாருக்கும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில ஜம்மு காஷ்மீர் அணிக்கு எதிரான போட்டியில 2 இன்னிங்ஸ்லயுமே ரன் எதுவுமே எடுக்காம டக் அவுட் ஆகி பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்காரு சிவம் துபே. முதல் இன்னிங்ஸ்ல 3 பந்துகள்ல டக் அவுட் ஆகி ஆட்டம் இழந்து வெளியேறின சிவம் துபே ரெண்டாவது இன்னிங்ஸ்ல 4 பந்துல ரன் எதுவுமே எடுக்காம ஆட்டம் இழந்திருக்காரு. 2 இன்னிங்ஸ்லயுமே ரன் எடுக்காததுனால ரசிகர்கள் பெரிய அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இவரை இந்திய அணியில தேர்வு செய்யாதது சரிதான் அப்படின்னு இப்போ விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. இனி அடுத்து வரக்கூடிய ரஞ்சி டிராபி போட்டியில சிவம் துபே ரன் குவிச்சா மட்டும்தான் இந்திய அணிக்கு திரும்புறத பத்தி யோசிக்கலாம். அப்பையும் கூட அவருக்கு உறுதியா இடம் கிடைக்குமா அப்படின்றது தெரியாது. இந்திய T20 அணியில சிவம் துபேவோட இடத்தை நிதிஷ்குமார் ரெட்டி பிடிச்சிருக்காரு. இப்போ நடந்து வரக்கூடிய இங்கிலாந்து அணிக்கு எதிரான T20 தொடர்ல நிதிஷ்குமார் ரெட்டிக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கு. அவரு வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் அப்படின்றதுனால சிவம் துபேக்கு இணையா பார்க்கப்படுறாரு. அதோட நிதிஷ்குமார் ரெட்டி ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல சிறப்பா பேட்டிங் செஞ்சு ரன் குவிச்சு இருந்ததுனால அவருக்கு இந்திய அணியில முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருது. இனி சிவம் துபே இந்திய அணியில இடம் பெறணும் அப்படின்னா நிதிஷ்குமாரை விட தான் சிறந்த ஆல்ரவுண்டர் அப்படின்றதையும் பேட்டிங்ல அதிக ரன் என்னாலையும் குவிக்க முடியும் அப்படின்றதையும் சிவம் துபே நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. சிவம் துபே ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயர் அப்படின்னாலும் அவரு பேட்டிங் மட்டும் தான் நல்லா பண்ணுவாரு, பவுலிங்ல அந்த அளவுக்கு இல்ல. CSK அணியில கூட தோனி இவரை பேட்டிங்க்கு மட்டும் தான் கடந்த IPLல பயன்படுத்தி இருப்பாரு. இம்பாக்ட் பிளேயர் ரூல் வந்ததுல இருந்து ஆல்ரவுண்டர்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் இல்லாம போயிடுச்சு அப்படின்னு rohit sharma கூட இந்த ரூல் தனக்கு பிடிக்கல அப்படின்னு மறைமுகமா சொல்லியிருந்தாரு. IPLல ஒரு ஆல்ரவுண்டரா தன்னை நிரூபிக்க தூபே போராடி வந்தாரு. அப்பதான் பாண்டியாவுக்கு இணையா தூபேவை rohit sharma கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான ODI தொடர்ல பவுலிங் வாய்ப்பு கொடுத்தாரு. அத தூபே ஓரளவு பயன்படுத்திக்கிட்டதுனால 2024ஆம் ஆண்டு நடந்த T20க்கான உலகக்கோப்பை ஸ்குவாட்ல இடம் பிடிச்சாரு தூபே. அப்போ எதுக்காக தூபே செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு ஒரு கான்ட்ரவர்சியும் கிளம்புச்சு. இப்போ T20 ஸ்குவாட்ல தூபேக்கு வாய்ப்பு கொடுக்கல, அதே மாதிரி சாம்பியன் டிராபி தொடர்லயும் வாய்ப்பு கொடுக்கப்படல. ஆனா இப்போ எதுக்காக தூபேவை நீங்க சாம்பியன் டிராபி ஸ்குவாட்ல எடுக்கல அப்படின்னு ஒரு கான்ட்ரவர்சியை கிளப்புனாங்க. ஆனா இந்த நிலைமையில ரஞ்சில மோசமான பெர்ஃபார்மன்ஸ கொடுத்து தன்னை இந்திய அணியில எடுக்காதது மிகவும் சரிதான் அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு தூபே. நன்றி, வணக்கம்.